Virakesari நேயர்களுக்கு வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வெள்ளித்திரை சினிமா. ஸோ இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, இப்போ ரீசெண்டா வந்த சில சினிமா அப்டேட்ஸ் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்குறோம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாம வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2022ஆம் ஆண்டுல கன்னடத்துல வெளியாகி தென்னிந்திய மொழியில அதிக வரவேற்பு பெற்ற படம் தான் காந்தாரா. இந்த படம் குறைந்த பட்ஜெட்ல எடுக்கப்பட்டு 400 கோடிக்கு மேல வசூல் சாதனை பெற்றிருக்கு. இதுக்கப்புறமா கடந்த அக்டோபர் 2ஆம் தேதி காந்தாரா சாப்டர் 1 வெளியாகி இருக்கு. இந்த படம் 100 கோடி பட்ஜெட்ல எடுத்து 100 கோடியில இப்படி ஒரு விஎஃப்எக்ஸ் காட்ட முடியுமா அப்படின்ற மாதிரி தான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படம் கொடுக்குது. இந்த படம் வெளியாகி 11 நாட்கள்ல உலக அளவுல 665 கோடி வசூல பெற்றிருக்கு. கூடிய விரைவில் இந்த படம் 1000 கோடி அடிக்கும் அப்படின்ற மாதிரி இந்த படக்குழுவினர்கள் அறிவிச்சிருக்காங்க. இந்த படம் ஜெர்மன், அமெரிக்கா, ஜப்பான் 30 நாடுகள்ல வெளியாகி ரசிகர்கள் மத்தியில இன்னுமே ஒரு நல்ல வரவேற்பு பெற்று வந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம வர்ற 30ஆம் தேதி இந்த படம் ஓடிடிலையும் வெளியாக இருக்கு. ஸோ தியேட்டர்ல பார்க்காதவங்க கண்டிப்பா இந்த படத்தை தியேட்டர்ல பாருங்க.
ஈஸ்வர கடவுள் இங்க வந்தாரா?
இதுக்கப்புறமா ரசிகர்கள் எல்லாம் ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க சிம்புவோட 49வது படம், அதாவது வெற்றிமாறன் அவரை வச்சு இயக்குற படம். அந்த படத்துக்கு அரசன் அப்படிங்கிற டைட்டில வச்சிருக்காங்க கலைப்புலி எஸ் தானு அண்ட் படக்குழுவினர் டீம் எல்லாம் சேர்ந்து. நான் பல வீடியோல சொன்ன மாதிரி இந்த படமும் வடசென்னை நடக்கிற அந்த காலகட்டத்துல தான் இந்த அரசன் படமும் நடக்குது. ஸோ வடசென்னை ஒரு கேங்ஸ்டர் படம், அரசன் இந்த படமும் ஒரு கேங்ஸ்டர் படம் தான். ஸோ இது ரெண்டுமே ஒரே காலகட்டத்துல நடக்கிறனால மேபி ஒருவேளை வெற்றிமாறன் வந்து இது வெற்றி சினிமேட்டிக் யூனிவர்ஸ் அந்த மாதிரி எதுவும் ட்ரை பண்றாரா அப்படின்ற மாதிரி கேள்வியும் ரசிகர்கள் மத்தியில வந்துட்டே தான் இருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா இந்த படத்துல இருக்க அந்த காஸ்ட் பாத்தீங்கன்னா வடசென்னையில இருக்க அத்தனை பேருமே இதுலயும் இருக்காங்க. அத்தனை பேர்னு சொல்ல முடியாது, ஒரு சில பேர். ஸோ அதை போக போக பார்க்கலாம். சமீபத்துல தான் இந்த படப்பிடிப்பு வந்து சென்னையில ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னா இப்ப சிம்புவோட பல போட்டோஸ்ல பாத்தீங்கன்னா அவர் ஃபங்க் வச்சுட்டு சுத்திட்டு இருக்காரு. ஸோ அரசன்ல காட்டின அந்த லுக்ஸுமே இந்த லுக்ஸுமே ரெண்டுக்குமே செட் ஆகிற மாதிரி இருக்கு. ஸோ அந்த படப்பிடிப்புல தான் இப்ப சிம்பு இருக்காரு. இந்த படத்துல சமுத்திரகனி, என்ட்ரியா மற்றும் கிஷோர் நடிக்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாம யாருமே எதிர்பார்க்காத ஒரு இயக்குனரும் இந்த படத்துல நடிக்கிறாரு. அமீர் இல்லைங்க, இந்த படத்துல நெல்சனும் ஒரு கேரக்டர் பண்றாரு. அது மட்டும் இல்லாம எஸ்டிஆர் ஃபேன்ஸுக்கே ஒரு ட்ரீட் கொடுக்குற மாதிரி ஒரு விஷயமும் இதுல இருக்குது. என்னன்னா இந்த கதையில எஸ்டிஆர் வந்து ரெண்டு வேஷத்துல நடிக்கிறாரு. ரெண்டு வேஷம்னு சொல்றப்போ அவர் டபுள் ஆக்டினா இல்லைன்னா படத்துல காலகட்டத்துல டபுளான்னு சொல்ல முடியல, படத்தை பார்த்தா தான் தெரியும். அதாவது இளமையா இருக்கிற ஒரு போர்ஷனும் முதுமையா இருக்க போர்ஷனும் காட்டுறதுக்கு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சில போட்டோஸ்ல பாத்தீங்கன்னா சிம்பு வந்து அதாவது வடசென்னை ஜெயில் இருக்கும்ல, ஸோ அந்த கெட்டப்ல நெல்சனும் பக்கத்துல இருப்பாரு, வெற்றிமாறன் ஏதோ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பாரு. ஸ்டார்டிங்ல தான் நிறைய பேர் வந்து இது வந்து ஒரு எடிட் பண்ண ஒரு பிக்சர்ஸ் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஸோ நெல்சன் இந்த கதையில ஒரு கதாபாத்திரம் பண்றான்றப்போ மேபி இது உண்மையான ஒரு பிக்சரா கூட இருக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட ப்ரோமோ வரும் 17ஆம் தேதி வெளியாக இருக்குது. ஸோ பார்க்கலாம் இந்த படத்தோட ப்ரோமோல என்ன சொல்லியிருப்பாங்க. மேபி நான் சொன்ன மாதிரி தான் வெற்றி சினிமேட்டிக் யூனிவர்ஸ் மாதிரி எதுவும் காமிச்சிருப்பாங்களா அப்படின்னு ரொம்பவே எதிர்பார்ப்போட இருக்காங்க. ஏன்னா நான் கூட பர்சனலா இந்த படத்துக்கு ரொம்ப எக்ஸைட்டா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வடசென்னை மேபி அந்த காலகட்டத்தில் நடக்கிறதுனால. ஸோ பார்க்கலாம் இது எப்படி இருக்கு, எப்படி வரப்போகுது. மேபி நம்ம வந்து ப்ரொமோ பார்த்ததுக்கு அப்புறம் வேணா அதை வச்சு நம்ம டீகோட் பண்ணலாம் அந்த படம் எப்படிப்பட்ட கதையை சம்மந்தப்படுது அப்படின்றது.
அடுத்ததா நம்ம பைசன் படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட ட்ரெய்லர் 13ஆம் தேதி வெளியாகி இருக்கு. அதாவது அக்டோபர் 13ஆம் தேதி வெளியாகி இருக்கு. இந்த படமும் நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி ஒரு கபடி வீரனோட வாழ்க்கை வரலாறு தான் ஒரு படமா பண்ணிருக்காங்க. அதாவது இது படம் வந்து ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையா கொண்ட ஒரு படமா தான் இருக்குது. ஸோ இந்த படத்தோட ட்ரெய்லரை பாக்குறப்போ மேபி இதுதான் கதையா இருக்குங்கிறத ஒரு சின்ன தியரியில சொல்றேன், கேளுங்க. கபடி பிடிச்ச ஒரு பையன், கபடி பிடிக்காத ஒரு அப்பா. ஊர்ல ரெண்டு கேங்க்கு ஏதோ தீராப்பாக இருக்கு. அந்த பிரச்சனை இவங்க பக்கம் திரும்புறனால ஆல்ரெடி கபடி பிடிக்காத அப்பா இனி கபடி விளையாடக்கூடாதுன்னு சத்தியம் வாங்குறாரு. ஆனா ஏதோ ஒரு சம்பவம், கபடி வேணான்னு சொன்ன அப்பாவே துருவ் விக்ரம கபடி விளையாடு, நம்ம விளையாண்டாதான் நம்மளை காப்பாத்திக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த கூட அந்த ட்ரெய்லர் கட்ல சொல்லியிருப்பாரு.
சரி, காலை உடைச்சாலும் சரி, நீ ஓடிக்கிட்டே இரு.
அதே மாதிரி ட்ரெய்லரோட லாஸ்ட் போர்ஷன்ல பாத்தீங்கன்னா அவர் வந்து கை வந்து உடஞ்சி நிப்பாரு. துருவ் விக்ரம் வந்து புஷ்அப்ஸ் அடிச்சுக்கிட்டு இருப்பாரு. ஸோ அப்ப வந்து வாத்தியாரா பாத்தீங்கன்னா அவரு தான், அதாவது நம்ம பசுபதி தான் பக்கத்துல உட்காந்து அவருக்கு ட்ரெயின் பண்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ இதுதான் மேபி இந்த லைன் தான் ஒரு கதையா இருக்கலாம். அது மட்டும் இல்லாம உள்ள வந்து என்ன சர்ப்ரைஸ் வச்சிருப்பாங்க, கதை வேற மாதிரி ஸ்டைல கொண்டு போகுமா அப்படின்றது வந்து அக்டோபர் 17ஆம் தேதி படத்தை பார்த்தா தான் தெரியும். அது மட்டும் இல்லாம மாரி செல்வராஜோட படம் அப்படின்னு சொல்லப்போ ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஸ்டைல இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ட்ரெய்லர்ல ஒரு சில விஷயம் பாத்தீங்கன்னா கர்ணனோட அந்த விஷுவல்ஸ் கனெக்ட் ஆகுது. அந்த அவர் உடுத்திருக்க காஸ்டியூமா இருக்கட்டும், அந்த கேமரா குவாலிட்டி, ஸோ அது வச்சு பாக்குறப்போ மேபி கர்ணனோட விஷுவல் ஸ்டைல தான் இது இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து வாழையும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருந்துச்சு, மாமன்னன் அதை விட டிஃப்ரெண்டா இருந்துச்சு. ஸோ இது வந்து பாக்குறப்போ மேபி ஒரு டிஸ்டர்பிங்கான ஒரு படமா இருக்க அதிக சான்ஸ் இருக்கு. ஏன்னா ட்ரெய்லர் பார்த்த சில பேருக்கு புரியும். ஸோ பார்க்கலாம் அக்டோபர் 17ஆம் தேதி இந்த படம் எப்படி இருக்கு, நான் சொன்ன கதை தான் வருமா, இல்லைன்னா இது வந்து வேற ஏதோ சர்ப்ரைசிங்கா என்ன அவரோட படம்னு சொல்றப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஸ்டைல தான் இருக்கும். அடுத்ததான் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, இப்போ ரீசெண்டா எல்லாரோட மனசுக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு படம் இட்லி கடை. இந்த படத்தை பத்தி தான் இப்போ நாம பார்க்க போறோம். ஸோ இந்த படத்தோட கதைக்களம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே கிராமத்துல நடக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அது ஃபுல்லானு சொல்ல முடியாது, ஒரு சில போர்ஷன்ஸ் வேற இடத்துலயும் ஒரு சில போர்ஷன்ஸ் கிராமத்துல நடக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இந்த கதையை நீங்க பாக்குறப்போ ஒரு கிராமத்துக்குள்ளேயே நம்ம போனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீலை கொண்டு வரதான் இந்த கதை. இது தனுஷ் இயக்குன 4வது கதை. ஸோ இதுக்கு முன்னாடி அவர் இயக்குன நிலவுக்கென் மேல் என்னடி கோபம் மற்றும் ராயன் இந்த படத்துல டிரெக்டரா ரொம்பவே அடி வாங்கிட்டார் சோசியல் மீடியால. அது மட்டும் இல்லாம திருப்பி கொடுக்குற மாதிரி இந்த இட்லி கடை படத்துல ஒரு தரமான ஒரு கம்பேக்னே சொல்லலாம். ஏன்னா படம் அப்படி அந்த லெவல்ல இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த படத்தை வந்து ராயன் நிலவுக்கென் மேல் என்னடி கோபத்துக்கு முன்னாடி, அதாவது பவர் பாண்டிக்கு அப்புறம் இந்த படத்தை அவர் இயக்கி இருந்தாருன்னா தனுஷ் உண்மையாவே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டிரெக்டரா ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாரு. ஸோ ராயன் நிலவுக்கென் மேல் என்னடி கோபத்தை விட இந்த படம் இட்லி கடை படம் ரொம்பவே சூப்பரா அருமையா எடுத்திருக்காரு. நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு இந்த படம் பிடிக்க அதிக சான்ஸ் இருக்கு. ஸோ பார்க்காதவங்க இந்த படத்தை கண்டிப்பா பாருங்க.
நான் என்னவோ இட்லி சுட தான் பிறந்த மாதிரியே எனக்குள்ள ஒரு நினப்பு.
அடுத்ததா ஜனநாயகன் படத்தை பத்தி தான் பார்க்க போறோம்.
நெஞ்சில் குடியிருக்கும்
இந்த படம் ஜனவரி 9ஆம் தேதி வெளியாக இருக்கு. இந்த படத்துல வந்து உண்மையாவே மக்கள் வந்து ரொம்ப எதிர்பார்ப்புல ஏன் இருக்காங்கன்னா, தளபதி விஜய் நடிக்கிற கடைசி படம் இந்த படம் தான். ஸோ இந்த படத்துல அவர் என்ன மெசேஜ் சொல்லிட்டு போக போறாரு, என்ன ஒரு படத்தை கொடுக்க போறாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்திருக்கு. நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க ஒரு ஆக்ஷன் படமா, ஒரு லியோ 2 மாதிரி எதிர்பார்த்தாங்க. பட் திடீர்னு ஒரு அரசியல் படம் அப்படின்றப்போ இன்னுமே மக்களுக்கு வந்து ரொம்ப ஒரு எதிர்பார்ப்புன்னு இந்த படத்துல இருக்குது. இந்த படம் ஜனவரி 9ஆம் தேதி வெளிவருது பொங்கலை முன்னிட்டு. அதே டைம் தான் பராசக்தி படத்தையும் வெளியிட்டுறதா அந்த குழுவினர்கள் வெளியிட்டு இருந்தாங்க. ஸோ பார்க்கலாம் ஜனநாயகன் 2 பராசக்தி ரெண்டுல ரெண்டு படம் எப்படி இருக்கு அப்படின்றத. இந்த ஜனநாயகன் படத்தை பத்தி ஒரு சின்ன அப்டேட் வந்திருக்கு. சின்ன அப்டேட்னு சொல்ல முடியாது, ஒரு குட்டி தகவல் ஒன்று தான். நெல்சன், லோகேஷ், அட்லி இந்த 3 பேரும் இந்த படத்துல ஒரு சின்ன கெமியோ பண்றாங்க, ஒரு காட்சி இருக்கு, கெமியோ பண்ற காட்சி அப்படி இருக்குங்கிற மாதிரி ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ படத்தை பார்த்தா தான் தெரியும் படத்துல அந்த சீன் எப்படி வரப்போகுது. மேபி அவர் ஏதாவது ஷூட் பண்ற மாதிரி ஒரு சீனை காட்டுவாங்களா, இல்லை ஏதாவது ஒரு சீன்ல திடீர்னு வருவாங்களா அப்படின்றது படத்தை பார்த்தா தான் தெரியும். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இந்த கதையில அவருமே ஒரு சின்ன கெமியோ பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து இதுக்கு முன்னாடி வெளியே வந்துச்சு. ஸோ இதுக்கப்புறமா தான் இந்த லோகேஷ், நெல்சன், அட்லி இந்த 3 பேரும் ஒரு கெமியோ பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கு. இது ரெண்டுல எது உண்மைன்னு இனிமே அதிகாரப்பூர்வமா எந்த அப்டேட்டுமே வரல. இது வந்து வெளிவந்த தகவலை தான் நான் உங்ககிட்ட சொல்றேன். ஸோ பார்க்கலாம், கூடிய விரைவில் இதுக்கான அதிகாரப்பூர்வமான அப்டேட்டை வந்து கொடுப்பாங்க. இல்ல சொல்லாமே இருக்கலாம் மேபி. ஏன்னா நமக்கு சொன்னாதான் சர்ப்ரைஸ் போயிருமே. ஸோ ஒரு படத்துல பார்த்தா தான் அந்த படம் சர்ப்ரைஸா இருக்கும்னு சொல்லி மேபி சொல்லாம கூட சர்ப்ரைஸா வச்சிருக்கலாம். ஸோ பார்க்கலாம் அந்த படத்துல அந்த சீன் எப்படி இருக்குன்னு. இதுக்கப்புறமா அக்டோபர் 13ஆம் தேதி பூஜா ஹெக்டே அவங்களோட பிறந்த நாளை முன்னிட்டு இந்த ஜனநாயகன் படக்குழுவினர் வந்து அவங்களோட பேர் கதாபாத்திர ஒரு போஸ்டரை வெளியிட்டு இருந்தாங்க. அதாவது பூஜா ஹெக்டே இந்த கதையில கயல் அப்படிங்கிற ஒரு கேரக்டரா நடிக்க இருக்காங்க. அந்த போஸ்டர் கூட பாத்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு, ரொம்பவே ஒரு லவபிளா இருந்துச்சு பார்க்கவே. ஸோ பார்க்கலாம், இது வந்து அரசியல் படமாவும் இருக்கு, லவ்வாகவும் காமிக்கிறாங்க. ஸோ எப்படி இருக்க போகுது, அதாவது தளபதி பூஜா ஹெக்டே இவங்க ரெண்டு பேரோட பேர் வந்து நம்ம பீஸ்ட் படத்துலேயே பார்த்துட்டோம். ஸோ இதுல இந்த பேர் வந்து எப்படி இருக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த வீடியோவில் கூட நான் ஏதாவது அப்டேட்ஸை மிஸ் பண்ணியிருந்தேன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் அதை பற்றி டீகோட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி அரசன் படத்தோட ப்ரொமோ வீடியோட டீகோடிங் கூட கூடிய சீக்கிரம் நம்ம இந்த Virakesari யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுவோம். ஸோ யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.